அறந்தாங்கி அருகே கிழக்கு கடற்கரை சாலையில் கடந்த சில நாட்களாக கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் பெருமளவில் பிடிபட்டதால் காவல்துறையினர் மிகுந்த கவனத்துடன் எங்கெங்கு கஞ்சா போன்ற பொருட்கள் உள்ளது என்று தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் பேரில் மணமேல்குடியில் சக்திவேல் எனும் நபரிடம் ஒன்றரை கிலோ கஞ்சா, அதன் மதிப்பு ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரம். அவரையும் அவர் வைத்திருந்த கஞ்சாவையும் தனிப்படை காவலர்கள் பறிமுதல் செய்து அவரை கைது செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே மணமேல்குடியில் சந்தப்பேட்டை பகுதியில் கஞ்சா இருப்பதாக கோட்டைப்பட்டினம் காவல் துணை கண்காணிப்பாளர் கௌதம் அவர்களுக்கு ரகசிய தகவல் கிடைத்தன. அதன் அடிப்படையில் தனிப்படை காவலர்கள் அந்த பகுதியில் சோதனை செய்த போது சந்தப்பேட்டை பகுதியில் சக்திவேல் வயது இருபத்தி மூன்று என்பவரிடம் ஒன்றரை கிலோ கஞ்சா பறிமுதல் செய்தனர். அவரை கைது செய்து அந்த ஒன்றரை கிலோ கஞ்சாவின் மதிப்பு ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரம். அவரை கைது செய்து மணமேல்குடி காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். பின்னர் அவர் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.